அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சஹீஹுல் புகாரியிலே வரக்கூடிய ஹதீஸ், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மை யுரிதில்லாஹு பிஹி கைரன் யுஸிப் மின்ஹு, மன் யுரிதில்லாஹு பிஹி கைரன் யுஸிப் மின்ஹு. அன்புக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மை யுரிதில்லாஹு பிஹி கைரன், யாருக்கு அல்லாஹ் நன்மையை நாடுகிறானோ அவரை சோதனைக்கு உள்ளாக்குகிறான். மை யுரிதில்லாஹு பிஹி கைரன், யாருக்கு அல்லாஹ் நன்மையை நாடுகிறானோ நலவை நாடுகிறானோ, யுசிப் மின்ஹு, அவரை சோதனைக்கு உள்ளாக்குகிறான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரர்களே, மீண்டும் ஒரு முறை இந்த ஹதீஸை நாங்கள் பார்ப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மை யுரிதில்லாஹு பிஹி கைரன் யுஸிப் மின்ஹு, மை யுரிதில்லாஹு பிஹி கைரன் யுஸிப் மின்ஹு. இதனுடைய இந்த ஹதீஸுடைய சொற்களுடைய பொருளை நாங்கள் பார்ப்போம். இதிலே நாம் கவனிக்க வேண்டிய சொற்கள், முதலாவது மண். மண் என்று சொன்னால் யார், எவருக்கு என்ற அந்த கருத்து இருக்கிறது. இரண்டாவது யுரித். யுரித் என்று சொன்னால் யுரீது என்ற அந்த சொல் இது இவ்விடத்திலே யுரிதாக புழங்கப்படுகிறது. அராத என்று சொன்னால் நாடினான், யுரீது என்று சொன்னால் நாடுவான், நாடுகிறான் என்ற அந்த கருத்தை கொடுக்கிறது. அல்லாஹ் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், அல்லாஹ்வை குறிக்கிறது. அதே போன்று ஹைரன், ஹைருன் என்று சொன்னால் நன்மை, நலவு என்ற அந்த கருத்து. அடுத்ததாக யுசிப். யுசிப் என்ற சொல் இடத்துல வந்து யுசீபு என்ற அந்த சொல்லிலிருந்து வந்ததுதான் யுசிப். யுசீபு என்று சொன்னால் சோதனையை கொடுப்பான் அல்லது சோதனைக்கு உள்ளாக்குவான் என்ற அந்த கருத்தை கொடுக்கிறது. அசாப என்று சொன்னால் சோதனையை கொடுத்தான், சோதனைக்கு உள்ளாக்கினான் என்ற அந்த கருத்து வருகிறது. அதே போன்று அதற்கு எதிர்காலத்திற்கு அல்லது நிகழ்காலத்துக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த வார்த்தை தான் யுசீபு, யுசிப் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை. சோதனைக்கு உள்ளாக்குவான், சோதனையை கொடுப்பான் என்ற அந்த கருத்தை கொடுக்கிறது. அன்பு அந்த சகோதர சகோதரிகளே, அப்ப இந்த ஹதீஸ்ல வந்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மை யுரிதில்லாஹு பிஹி கைரன் யுஸிப் மின்ஹு, யாருக்கு அல்லாஹ் நன்மையை நலவை நாடுகின்றானோ அவரை சோதனைக்கு உள்ளாக்குவான். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தாலா ஒரு அடியானுக்கு நன்மை செய்ய நன்மை புரிய நாடுவது அது அந்த அடியானுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வெகுமதியாக மகத்தான பாக்கியமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹு தாலா யாருக்கு நலவை நன்மை செய்ய நாடுகிறானோ அவனுக்கு அவனை சோதனைக்கு உள்ளாக்குவான். இந்த ஹதீஸிலே ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய அறிஞர்கள் சொல்கிறார்கள், ஃபீ ஹாதல் ஹதீஸ் புஷ்ரா அதீமத்துன் லிகுல்லி முஃமினின் வ முஃமினத்தின். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய இந்த ஹதீஸில் அல்லாஹ்வை நம்பியிருக்கக்கூடிய ஒவ்வொரு முஃமினான ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு சுப செய்தி இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதே போன்று வதஅஸியத்துன் லஹு ஃபீமா அஸாபஹு, சோதனைகளை சந்திக்கக்கூடியவர்கள், சோதனைகள் பல வடிவங்களிலே வரலாம், நோயின் மூலமாக வரலாம் அல்லது கஷ்டங்களின் மூலமாக வரலாம், வேறு வேறு வடிவங்களிலே வரலாம். யாரெல்லாம் சோதனைகளை சந்தித்திருக்கிறார்களோ அப்படியான ஒவ்வொரு முஃமினான ஆணுக்கும் பெண்ணுக்கும் இந்த ஹதீஸிலே ஒரு பெரிய மகத்தான நன்மாராயம் இருக்கிறது. அதே போன்று அவருடைய மனசுக்கு மனதுக்கு ஒரு ஆறுதலும் இருந்து கொண்டிருக்கிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, சோதனை என்று வரும் பொழுது அதை நமக்கு இரண்டு வகையாக பார்க்கலாம். முதலாவது, மனிதர்கள் செய்யக்கூடிய பாவங்கள் தவறுகளின் மூலமாக அல்லாஹு தஆலா அவர்களுக்கு உலகத்திலே சோதனைகளை வழங்குவான். இரண்டாவது சோதனை என்பது நாம் செய்யக்கூடிய தவறுகளுக்கோ அல்லது பாவங்களுக்கோ அல்ல, அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுவது போன்று ஒவ்வொரு முஃமினையும் ஆண் பெண்களையும் சோதிப்பான் என்று சொல்கிறான். ஏன்? அவர்களுடைய ஈமானை பரிசோதிப்பதற்காக வேண்டி, அவர்களுடைய அந்த நம்பிக்கையை பரிசோதிப்பதற்காக வேண்டி, அவர்களுடைய பொறுமையை பரிசோதித்து பார்ப்பதற்காக வேண்டி அல்லாஹ் சோதனைகளை வழங்குவான். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, சோதனைகள் வரும் பொழுதோ நாங்கள் பொறுமையாக இருந்து அல்லாஹ்வுடைய கலாவை முடிவை நாங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுதோ அல்லாஹு தாலா நமக்கு நிறைய நன்மைகளை வைத்திருக்கிறான், நிறைய ஹைர்களை வைத்திருக்கிறான். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உலகத்திலே அதிகமாக சோதனைகளை சந்தித்தவர்கள் இறை தூதர்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிலே கேட்கப்படுகிறது, உலகத்தில் அதிகமான கஷ்டமான சோதனைகளை யார் சந்தித்தார்கள்? அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இறை தூதர்கள் நபிமார்கள் தான் உலகத்தில் அதிகமான சோதனைகளை கஷ்டங்களை சந்தித்தவர்கள் என்று சொல்வார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, எனவே முஃமினான ஒவ்வொரு ஆண்களும் பெண்களும் அவர்களுக்கு சோதனைகள் வரும் பொழுதோ அல்லாஹ்விடத்திலே நன்மையை எதிர்பார்க்க வேண்டும், பொறுமையாக இருந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வபஷ்ஷிரி ஸாபிரீன், சோதனைகள் வரும் பொழுது யார் பொறுமையாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு நன்மாராயம் சொல்லுங்கள். ஏனென்று சொன்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு முஃமினுக்கு அவனுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டம், துன்பம், நோய், அதே போன்று கவலைகள் எதுவரைக்கும் தெரியுமா? அவனுடைய உடம்பிலே ஒரு முள் தேய்த்தாலும் அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. அல்லாஹு தஆலா அவனுக்கு ஏற்படக்கூடிய சோதனைகளின் மூலமாக அவனுடைய பாவங்களை மன்னிக்கிறான். அவர்களுடைய பாவங்களுக்கு அது பரிகாரமாக மாறிவிடுகிறது. எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் இன்று பார்த்த ஹதீஸ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மை யுரிதில்லாஹு பிஹி ஹைரன் யுஸிப் மின்ஹு, யாருக்கு அல்லாஹ் நலவை நன்மையை நாடுகிறானோ அவனை சோதனைக்கு உள்ளாக்குவான். எனவே நாம் சோதனைகளை கஷ்டங்களை சந்திக்கும் பொழுது பொறுமையாக இருந்து அல்லாஹ்விடத்திலே மகத்தான அவனுடைய நற்கூலியை நாங்கள் எதிர்பார்க்க வேண்டும்.